ஓம் சாந்தி. நம்முடைய இந்த ஒரு பிராமண வாழ்க்கையில் பாபா வந்து நமக்கு நிறைய படிப்பினைகள் வந்து கொடுத்துருக்காரு. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக இந்த சுப பாவனைக்கான படிப்பினையை பாபா வந்து நிறைய முரளிகளில் நமக்கு சொல்லியிருக்கார். அதற்கான நிறைய இன்ஸ்பிரேஷன்ஸ் வந்து பாபா கொடுத்துருக்கார். ஸோ இந்த ஒரு சீரீஸில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவ்யக்த முரளிகளில் பாபா இந்த சுப பாவனை மற்றும் சுப விருப்பத்தை பற்றி என்னென்ன மகா வாக்கியங்கள்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதை வந்து நம்ம சேர்ன் பண்ணலாம். அதை வந்து நடைமுறை வாழ்க்கையில் பயிற்சி செய்வதற்கு நம்ம வந்து முயற்சிகள் எடுக்கலாம். 1974 பாபா சொன்ன அவ்யக்த மகா வாக்கியங்களை நாம் வந்து கேட்கலாம். ஆக்சுவல் டேட் வந்து 14/7/1974. பாபா வந்து சொல்கிறாங்க, பாப் சமான் மற்றும் வெற்றி மூர்த்தி ஆவதற்கு இரண்டு வார்த்தைகளை கூறுகின்றேன். இரண்டு வார்த்தைகளை தாரணை செய்வது எளிதுதானே. ஸோ பாபா வந்து இங்கே நமக்கு பாப் சமான் ஆவதற்கும் வெற்றி மூர்த்தி ஆவதற்கும் இரண்டு வார்த்தைகள் வந்து சொல்கிறார். இந்த இரண்டு வார்த்தைகளை வந்து நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வருவது ஈஸி தானே அப்படின்னு பாபா நம்மக்கிட்ட கேட்கிறார். சதா அனைத்து ஆத்மாக்களுக்காகவும் தொடர்பில் வருபவர்கள், சம்பந்தத்தில் வருபவர்கள், மேலும் சேவையில் வருபவர்களின் மீதும் சுப பாவனை வையுங்கள். சுப பாவனை மற்றும் சுப விருப்பங்கள். ஸோ இந்த இரண்டு வார்த்தைகள் பற்றி பாபா சொல்கிறார். பாப்சமான் மற்றும் வெற்றி மூர்த்தி ஆவதற்கு எந்த இரண்டு வார்த்தைகள் மீது நம்ம கவனம் கொடுக்கணும்? சுப பாவனை மற்றும் சுப விருப்பங்கள். பாபா சொல்கிறாரு, உங்கள் முன்பு யார் எப்படிப்பட்ட பரீட்சையின் ரூபத்தில் வந்தாலும், குழப்பமாவதற்கு நிமித்தமாகி வந்தாலும், ஒவ்வொரு ஆத்மாவிற்காகவும் நீங்கள் சுப பாவனை சுப விருப்பங்கள் வையுங்கள். இந்த இரண்டு விஷயங்களையும் ஒவ்வொரு எண்ணம், சொல், செயலில் ஈடுபடுத்தும் போது நீங்கள் வெற்றி நட்சத்திரங்களாக ஆகிவிடுவீர்கள். பாபா வந்து சொல்றாரு, எப்படிப்பட்ட ஆத்மாக்கள் மீது சுபபாவனை நீங்க வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. யார் யார் மீது? யார் எப்படிப்பட்ட பரீட்சையின் ரூபத்தில் வந்தாலும் அல்லது குழப்பமாவதற்கு நிமித்தமாகி வந்தாலும் ஒவ்வொரு ஆத்மாவிற்காகவும் நீங்கள் சுபபாவனை சுப விருப்பம் வையுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இது சகஜம் அல்லவா? பாபா கேட்குறாரு, இது வந்து ஈஸி தானே உங்களுக்கு அப்படின்னு. பிராமணர்களின் தர்மமும் இதுதான் மற்றும் கர்மமும் இதுதான். எது தர்மமாக இருக்கிறதோ அதுவே கர்மமாகவும் இருக்கும். குழந்தைகள் தந்தையை விட உயர்ந்தவர்களாக ஆக வேண்டும் என்ற சுப பாவனை மற்றும் சுபமான விருப்பங்களை பாபா ஒவ்வொரு குழந்தை மீதும் வைக்கின்றார். பாருங்க, பாபா வந்து குழந்தைகள் ஒவ்வொருவர் மீதும் எப்படிப்பட்ட சுப பாவனை பாபாவிற்கு இருக்கு?
இந்த குழந்தை என்னை விட உயர்ந்தவர்களாக ஆக வேண்டும், இந்த குழந்தை தந்தையை விட உயர்ந்தவர்களாக ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த சுபபாவனை பாபாவிற்கு இருக்கு. இதன் காரணத்தினால் சிறிய சிறிய விஷயங்களை பார்க்கும்போது அல்லது கேட்கும்போது அந்த நேரத்திலேயே அனைவரும் சம்பன்னம் ஆகிவிட வேண்டும் என்று நினைக்கின்றனர். ஸோ இங்கே யார் அப்படி நினைக்கிறாங்க? சிவபாபாவாக இருக்கட்டும் இல்லை பிரம்ம பாபாவாக இருக்கட்டும், குழந்தைகளோட சின்ன சின்ன விஷயங்களை பார்க்கும்போதும் இல்லை கேட்கும் போதும் பாபாவிற்கு மனதில் எந்த மாதிரியான ஒரு பாவனை வருது? இவர்கள் சம்பன்னம் ஆகிவிட வேண்டும் அப்படிங்கிற பாவனை பாபாவிற்கு வருகிறது. மாஸ்டர் சர்வ சக்திவானாக ஆன பின்பும் அதே பார்வை அல்லது விருத்திக்கான விஷயங்களை பற்றியே பேசினால் நன்றாக இருக்குமா? பாபா வந்து கேள்வி கேட்குறார். நீங்கள் வந்து மாஸ்டர் சர்வ சக்திவானாக ஆயிட்டீங்க, இப்படி மாஸ்டர் சர்வ சக்திவானாக ஆன பின்பும் உங்களுடைய பார்வையாக இருக்கட்டும் இல்லை விருத்தியாக இருக்கட்டும் பழைய விஷயங்கள் பற்றியே நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வந்து நன்றாக இருக்குமா அப்படின்னு பாபா வந்து கேட்குறாரு. அதாவது சர்வ சக்தி வாய்ந்த பாபாவின் முன்பு மாஸ்டர் சர்வ சக்திகள் வாய்ந்தவர்கள் பலவீனமான விஷயங்களை கூறும்போது இப்போது மாஸ்டர் ஆகுங்கள் என்ற கட்டளையை பாபா கொடுக்கின்றார். எப்போ வந்து பாபா இந்த கட்டளை கொடுக்குறாரு? எப்போ நம்ம வந்து பலவீனமான விஷயங்களை வந்து கூறிட்டு இருக்கோம், இல்லை பேசிகிட்டு இருக்கோம், இல்லை வந்து யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா பாபா நமக்கு என்ன கட்டளை கொடுக்குறாரு? இப்போது மாஸ்டர் ஆகுங்கள் அப்படிங்கிற கட்டளையை பாபா கொடுக்கின்றார். ஏனென்றால் தானும் தயாராகி உலகையும் தயாராக ஆக்க வேண்டும். இது வந்து பாபா சொன்ன அவ்யக்த மகா வாக்கியம். ஸோ இதை பற்றி நாம் கொஞ்சம் மனனம் செய்து பார்க்கலாம். பாபா இங்கே சில விஷயங்களை நமக்கு வந்து ஹைலைட் பண்ணுறாரு. இதில் முதலாவதாக பாபா சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பாப் சமான் ஆகணும் மற்றும் வெற்றி மூர்த்தி ஆகணும் அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்கள் தாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லி பாபா ஸ்டார்ட் பண்ணுறாரு. பாபா சொல்கிற விஷயம் என்ன? எப்பேற்பட்ட ஆத்மாக்களாக இருந்தாலும் நீங்கள் அவர்கள் மீது சுப பாவனை மற்றும் சுப விருப்பம் வைக்க வேண்டும் அப்படின்னு பாபா சொல்கிறார். ஸோ இந்த சுப பாவனை மற்றும் சுப விருப்பம் இந்த விஷயத்தை நாம் வந்து அண்டர்லைன் பண்ணணும். முதல்ல நாம் வந்து யோசிச்சு பார்க்கலாம், எதற்காக நான் வந்து சுப பாவனை வைக்க வேண்டும் அப்படின்ட்டு. யாராவது என்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இல்லை என்கிட்ட வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை என்னை பற்றி ஏதாவது தவறாக மற்றவர்களிடம் பேசிகிட்டு இருக்காங்க, இல்லை என்னை பற்றி தப்பாக என்கிட்டயே வந்து பேசுகிறாங்க. ஓகே, இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் பாபா நம்மக்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னன்னா, நாம் அப்படி பேசுபவர்கள் மீது, அப்படி நடந்து கொள்பவர்கள் மீது, அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் மீது நாம் சுப பாவனை வைக்கணும் அப்படின்னு பாபா நம்மக்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு. இப்போது இந்த மாதிரி சமயங்களில் நான் மற்றவர்கள் மீது சுப பாவனை வைக்கும் போது என்ன ஆகும்?
முதல் விஷயம், முதல் பெனிஃபிட் என்ன அப்படின்னா, என்னுடைய ஸ்திதி, என்னுடைய மனநிலை அந்த இடத்துல பாதுகாக்கப்படும். ஏன்னா நெகட்டிவான ஒரு சூழ்நிலையில், எதிர்மறையான ஒரு சூழ்நிலை நடந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நானும் எதிர்மறையான சிந்தனையை உருவாக்குறேன், எதிர்மறையான கர்மங்கள் செய்கிறேன், எதிர்மறையான வார்த்தைகள் நானும் பேசுகிறேன் அப்படின்னா முதல்ல பாதிக்கப்படக்கூடியது என்னுடைய மனநிலை தான் இல்லையா? ஸோ அந்த இடத்துல நான் வந்து சுப பாவனை வைக்கும்போது என்னுடைய ஸ்திதி, என்னுடைய ஸ்டேட் ஆஃப் மைண்ட் வந்து ஃபஸ்ட்டு பாதுகாக்கப்படும். நான் வந்து ஒரு சேஃப் ஜோனில் இருப்பேன். ரெண்டாவது பெனிஃபிட், ஒரு இடத்துல நான் வந்து சுப பாவனை வைக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய கர்ம கணக்குகள் வந்து டேலி ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள், யாராவது ஒருத்தர் வந்து என்னை திட்டுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல கர்ம ஃபிலாசபி படி பாபா நமக்கு கற்றுக் கொடுத்ததின்படி ஏதோ ஒரு ஜென்மத்தில் ஏதோ ஒரு விஷயத்த நான் வந்து அவங்கக்கிட்ட பேசியிருக்கேன், நான் வந்து பண்ணியிருக்கேன், அதை வந்து டேலி பண்ணுறதுக்காக அவங்க இப்போ என்கிட்ட வந்து அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. இந்த இடத்துல நான் கொஞ்சம் சுதாரித்து அவங்க மேலே சுப பாவனை வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா என்னுடைய கர்ம கணக்குகள் இதே இடத்துல முடிக்கப்படுது. அந்த இடத்துல நான் வந்து சுப பாவனை வைக்காமல் அந்த சூழ்நிலைக்கு வசப்பட்டு நானும் ஏதாவது ஒரு விஷயம் வாயில் பேசினாலும் சரி, இல்லை மனதின் மூலம் அவங்கள திட்டிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை அவங்கள பற்றி வேறு யாராவது கிட்ட போய் இவங்க எப்படிலாம் பேசினாங்க பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பகிர்ந்துக்கிட்டாலும் சரி, இந்த இடத்துல கர்ம கணக்கு வந்து முடியாமல் அது கொஞ்சம் கண்டினியூ ஆகுது. ஓகே, அது வந்து ஆத்மாவாகிய என் மீது இன்னும் கொஞ்சம் சுமையை ஜாஸ்தியாக எடுத்து வைக்குது. ஸோ இந்த இடத்துல சுப பாவனை வைப்பதன் மூலமாக ரொம்ப முக்கியமாக என்ன ஆகுதுன்னா கர்ம கணக்குகள் வந்து முடிக்கப்படுது. ஸோ அதனால் நாம் என்ன பண்ணலாம், எப்படிப்பட்ட ஆத்மாக்கள் நம் முன்னாடி வந்தாலும் சரி, பேசினாலும் சரி, செய்தாலும் சரி, இல்லை நான் அவர்களை பார்க்க நேரிட்டாலும் சரி, இல்லை சில விஷயங்களை நான் கேட்க நேரிட்டாலும் சரி, அவர்கள் மீது மனதார சுப பாவனை வைக்கலாம். இப்போது நாம் வந்து வாசித்த இந்த முரளியில் பாபா வந்து ரொம்ப அழகாக சில விஷயங்கள் வந்து சொன்னார். அதில் பாபா எப்பேற்பட்ட பாவனையை நம் மீது, குழந்தைகள் மீது வைக்கிறார் அப்படிங்கிறத சொன்னார். ரெண்டு உயர்ந்த பாவனையை பற்றி பாபா சொன்னார். பாபா எப்படி பாவனை வைக்கிறாரு? என்னுடைய குழந்தைகள் என்னை விட உயர்ந்தவர்கள் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பாவனையை பாபா வந்து வைக்கிறாராம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சிவ பாபா டிக்ளேர் பண்ணிட்டாரு, பிரம்மா பாபா தான் நம்பர் 1 அப்படின்னு சொல்லிட்டார். ஓகே, பிரம்ம பாபாவுக்கு எப்படிப்பட்ட பாவனை இருக்குது? என்னுடைய குழந்தைகள் என்னை விட உயர்ந்து போகணும் அப்படின்னு பாவனை வைக்கிறார். பாபாவுக்கு நல்லாவே தெரியும் அவர் தான் ஃபர்ஸ்ட் அப்படின்ட்டு. இருந்தாலும் பாபாவினுடைய அந்த மனதார பாபாவினுடைய சுப பாவனை எப்படி இருந்தது? இந்த குழந்தைகள் என்னை விட உயர்ந்தவர்களாக ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டார். எல்லாரும் உயர்ந்தவர்கள் ஆகணும் ஆகணும்னு சொல்லிட்டு பாபா நம்பர் 1லேயே போயிட்டார் இல்லையா?
ஸோ இப்போது நாம் இந்த ஒரு விஷயத்தை நம்மளும் பயிற்சி பண்ண முயற்சிகள் வந்து பண்ணலாம் இல்லை? நம்ம யார் யாரை பார்க்குறோம், அது வந்து பிராமண பரிவாரத்தை சார்ந்தவர்கள் யாரை பார்த்தாலும் சரி, சேவை தொடர்பில் வந்தாலும் சரி, இவர்கள் என்னை விட உயர்ந்தவர்கள் அப்படிங்கிற பாவனையோடு நம்ம பார்க்கலாம். இவர்கள் என்னை விட முன்னோக்கி செல்ல வேண்டும், இவர்கள் என்னை விட உயர்ந்த பதவி அடைய வேண்டும். ஓகே, பிரம்ம பாபா அவருடைய குழந்தைகள் நாம அப்படின்னா தந்தை எப்படியோ குழந்தை எவ்வழி இல்லையா? பிரம்ம பாபா என்ன முயற்சி செய்தார், பிரம்ம பாபா என்ன மாதிரியான பயிற்சிகள் செய்தார், அதையும் வந்து நம்மளும் பண்ணோம் இல்லையா? ஸோ இந்த இடத்துல நம்மளுடைய பாவனை எப்படி இருக்கணும்? என்னுடைய சம்பந்தம் தொடர்பில் வரக்கூடியவர்கள் என்னை விட உயர்ந்தவர்களாக ஆக வேண்டும், அவர்கள் என்னை விட முன்னோக்கி வேகமாக செல்ல வேண்டும். ஓகே, இந்த ஒரு பாவனையை நாம் வைக்கலாம். இரண்டாவதாக பாபா அவருக்கு இருக்கக்கூடிய இன்னொரு உயர்ந்த பாவனையும் முரளியில் சொன்னார். குழந்தைகள் செய்யக்கூடிய சின்ன சின்ன சிறு சிறு விஷயங்கள்லாம் பாபா பார்க்கும்போது பாபாவுக்கு என்ன ஒரு தாட் மைண்டில் வருது? இப்போதே இவர்கள் சம்பன்னம் ஆக வேண்டும், இவர்களும் சம்பன்னம் ஆக வேண்டும் அப்படிங்கிற தாட் வந்து பாபாவிற்கு இருந்தது. ஸோ இந்த ஒரு பாவனையும் நாம் வாழ்க்கையில் பயிற்சி செய்யலாம். நம்ம லைஃப்பில் நம்ம கண் முன்னாடி எப்படிப்பட்ட ஆத்மாக்கள் நம் முன்னாடி வந்து நின்னாலும் நம்ம மனசில் இந்த ஒரு பாவனையை வந்து உருவாக்கலாம். இவர்களுக்கு நன்மை நடக்கட்டும், இவர்களும் சம்பூர்ணம் ஆகட்டும், இவர்களும் சம்பன்னம் ஆகட்டும், இவர்களும் பாபாவினுடைய அனைத்து பொக்கிஷங்களுக்கும் கஜானாக்களுக்கும் அதிகாரிகளாக ஆகட்டும். இந்த மாதிரியான உயர்ந்த பாவனையை நாமளும் நம்ம மனசில் கொண்டு வந்து அதை வந்து பயிற்சி பண்ணலாம். கூடவே பாபா வந்து இந்த ஒரு அழகான மகா வாக்கியங்களில் நம்மளுடைய சொமான் என்ன அப்படிங்கிறத பாபா ஞாபகப்படுத்தினார். ஆஸ் அ டீச்சராக பாபா சொல்கிறாரு, இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பாபா பார்க்குறாரு, பார்த்துட்டு பாபா ஒரு உயர்ந்த பாவனை வைக்கிறாரு, இவர்கள் சம்பன்னம் ஆகட்டும் அப்படிங்கிற பாவனை வைக்கிறாரு. வச்சுட்டு பாபா வந்து சொல்கிறாரு, நம்மளுடைய டைட்டிலை வந்து நமக்கு ஞாபகப்படுத்துறாரு, நீங்கள் மாஸ்டர் சர்வசக்திவான்கள். ஒரு மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மாவாகிய நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து பலவீனமாகலாமா அப்படின்னு சொல்லி பாபா கேட்குறாரு. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பாபா வந்து கேட்குறாரு, எவ்வளோ அழகாக நம்மளுடைய சொமானை வந்து நமக்கு ஞாபகப்படுத்துறாரு. ஸோ நம்மளும் யோசிச்சு பார்க்கலாம், நான் எப்பேற்பட்ட ஆத்மா, நான் மாஸ்டர் சர்வசக்திவான், என்கிட்ட இப்படிப்பட்ட சர்வ சக்திகள் இருக்கும்போது என்னால் எந்த சூழ்நிலையும் மாற்றக்கூடிய சக்தி நம்மிடம் இருக்கும்போது சின்ன சின்ன விஷயங்கள் மற்றவங்க வந்து பேசும்போதும் கேட்கும்போதும் அந்த இடத்துல நான் வந்து டிஸ்டர்ப் ஆகணுமா? ஓகே, ஸோ இந்த ஒரு தாட்டை நம்ம வந்து மைண்டில் கொண்டு வரலாம், நான் எப்படிப்பட்ட ஆத்மா. இறுதியாக பாபா வந்து முடிக்கும்போது நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படிங்கிறத சொல்லி முடிச்சார் பாபா. பாபா ரொம்ப அழகாக சொல்கிறார், ஏன்னா நீங்களும் தயாராகி மற்றவர்களையும் நீங்கள் தயாராக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். அப்படின்னா என்ன, நம்ம கூட இருக்கக்கூடிய நம்முடைய பிராமண பரிவாரத்தையும் வந்து நாம் வந்து தயாராக்கணும். எங்கேயாவது நம்ம வெளியே போகிறோம் அப்படின்னா நம்ம மட்டும் ரெடியாக மாட்டோம் இல்லை, கூட இருக்கிறவங்களும் சேர்த்து நீங்களும் ரெடியாகுங்கன்னு சொல்கிறோம் இல்லை. அதே போல் நீங்களும் தயாராகி மற்றவர்களையும் தயாராக்க வேண்டும் அப்படின்னா பாபா இந்த இடத்துல நம்ம கையில் பொறுப்பை கொடுக்குறாரு இல்லை, இந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறத பாபா சொல்கிறாரு.
அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்மளும் சுப பாவனை சுப விருப்பம் வந்து வைக்கணும். ஸோ இதற்கு நம்ம எப்படி பயிற்சி பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல நம்ம சம்பந்தம் தொடர்பில் யார் யார் வராங்க அப்படிங்கிற ஒரு பட்டியல் நம்ம எடுக்கலாம். இல்லை என் வீட்டில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், இல்லை சென்டரில் என்னோடய தொடர்பில் வரக்கூடியவங்களாக இருக்கட்டும், நான் சேவை செய்யும் போது என்னோடய நெருக்கத்தில் வரக்கூடியவர்களாக இருக்கட்டும், யார் யார் வராங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பட்டியலை நாம் வந்து எடுக்கலாம். அடுத்து அவர்களுக்காக நம்ம வந்து உயர்ந்த சுப பாவனை வந்து உருவாக்கலாம். குறைந்ததிலும் குறைந்தது ஒரு 5 சுப பாவனைக்கான எண்ணங்கள் வந்து உருவாக்கலாம். பாபா வந்து முரளிலேயே 2 ஹிண்ட் கொடுத்தாரு. முரளிலேயே பாபா வந்து 2 சுப பாவனை வந்து சொன்னார். ஒன்று, இவர்கள் என்னை விட உயர்ந்தவர்களாக ஆக வேண்டும், இது வந்து ஒரு சுப பாவனை. ரெண்டாவது, இவர்கள் சம்பன்னம் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சுப பாவனை. இல்லை கூடவே நம்ம இன்னும் ஒரு 5 சுப பாவனை வந்து நம்ம வந்து உருவாக்கலாம். நாம் வந்து லிஸ்ட் எடுக்கலாம். ஸோ என்னோட நெருக்கத்தில் என்னோட தொடர்பில் வரக்கூடிய அனைத்து ஆத்மாக்களுக்கும் இந்த உயர்ந்த சுப பாவனையை வைப்பதற்கான பயிற்சிகள் நம்ம வந்து பண்ணலாம். ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு ஓவராலாக சுபபாவனை வைக்கிறது ஈஸி. என் கூடவே இருக்கிறவங்க, என் நெருக்கத்திலே இருக்கிறவங்களுக்கு சுபபாவனை வைப்பதில் தான் வந்து கடினத்தன்மை வருது. அதனால் என் நெருக்கத்தில் என் சம்பந்தம் தொடர்பில் யார் யார் வராங்களோ அவர்களுக்கு உயர்ந்த சுபபாவனை வைப்பதற்கான பயிற்சியை நாம் வந்து செய்யலாம். அச்சா, ஓம் சாந்தி.